உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய செயற்பாடுகளும் அவனுடைய எண்ணத்தை பொறுத்துத்தான் அல்லாஹ்விடத்திலே என்ன செய்கின்றன, கூலி கிடைக்கின்றன. ஒரு மனிதனுடைய எந்தெந்த செயற்பாடுகள் எல்லாம் அமைகிறதோ அந்த செயற்பாடுகளை அவன் எந்த எந்த எண்ணத்தோடு நீயத்தோடு வருகிறானோ அந்த நீயத்தை வைத்துத்தான் அல்லாஹ்விடத்தில் அதற்கு நன்மை கிடைக்கும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத். எல்லா செயற்பாடுகளுக்குரிய கூலியையும் அல்லாஹ் எதனை வைத்துக் கொடுக்கிறான்? நீயத்தை வைத்துத்தான் அவனுக்கு கூலி கிடைக்கிறது. ஏனென்றால் நீயத்து என்பதை அறியக்கூடிய ஆற்றல் அந்த வல்லவனுக்கு மட்டும்தான் உண்டு. வேறு யாருக்கும் உலகத்தில் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்பதை அறிகின்ற ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் இருக்கு? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. என்னுடைய மனைவிக்கு கூட என்ற உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்று தெரியாது, என்னை பெற்ற தாய் தகப்பனுக்கு தெரியாது, என்னோடு பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தெரியாது. அப்ப அல்லாஹ்க்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. வயஅலமு மா ஃபீ சுதூர், உள்ளத்திலே இருக்கிறது என்ன என்பதை அறிகின்ற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. எனவே எங்களுடைய நீயத்தை பொறுத்துத்தான் எங்களுடைய செயற்பாடுகளுக்கான கூலி கிடைக்கும். உலகத்திலே ஒரு மனிதனுடைய செயற்பாடுகளை, அவனுடைய நடத்தைகளை அடுத்தவர்கள் அறிவது அவனுடைய நடைமுறைகளை வைத்துத்தான். வெளிப்படையாக அவருடைய செயற்பாடுகள் எது இருக்கிறதோ அதைத்தான் என்ன செய்யலாம், அடுத்தவர்கள் அறியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வாழ்கின்ற பொழுது அவனிடத்தில் மிக எதிர்பார்க்கின்ற ஒன்றுதான் அல் அஹ்லாக், நல்ல குணங்கள். நல்ல குணம், நல்ல குணம்தான் ஒரு மனிதனை இந்த உலகத்திலே என்ன செய்கிறது, அளந்து காட்டுகிறது. இவர் இப்படியானவர் என்பதை அளந்து காட்டுவது அவனுடைய நல்ல குணம். அந்த நல்ல குணத்தை பூர்த்தி செய்வதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், என்னால் நல்ல குணங்கள் இந்த உலகத்திலே பூர்த்தியாகி விட்டன. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எந்தெந்த செயற்பாடுகள் எல்லாம் எப்படி நல்ல காரியங்களாக அமைய வேண்டுமோ அது எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்துட்டான், ரசூலுல்லாஹ் நடைமுறைப்படுத்தி காட்டிட்டான். அப்ப எங்களுக்கு ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வழிமுறையிலே அமையுமையானால் அது இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அதனால ஒரு மனிதனை அறிந்து கொள்ளுகின்ற ஒரு சாதனம் உலகத்திலே நல்ல குணம். நாம பேசினா ஒரு ஆளை பத்தி பேசக்குள்ள சொல்லுவோம், அவர் நல்ல ஆள் சொல்றோமா இல்லையா, அவர் நல்ல பையன், மென்மையா பேசுவான்.
அவனுடைய வார்த்தைகள் எல்லாம் பொய்யிருக்காது, அவன் உண்மையானவன். இப்படியெல்லாம் நாங்கள் என்ன செய்கிறோம்? நல்ல குணங்களை பட்டியல் போட்டுக் கொண்டே செல்கிறோம். அவனை அறிவதற்கு எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அளவுகோல் அதுதான். அவனை அறிவதற்கான அளவுகோல் எது? அந்த அளவுகோல் தான். அவன் நல்லவன் என்பதை நாங்கள் வெளிப்படையான செயற்பாடுகள் மூலம்தான் என்ன செய்கிறோம், அறிகிறோம். ஏனென்றால் அவனுடைய உள்ளத்தில் எழுகின்ற எண்ணங்கள் தான் அதை வெளிக்காட்டுகிறார். ஆனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருடைய நஃப்ஸ் உள்ளத்தை மூன்று வகையில பிரித்து காட்டினார்கள். நாம் அறிந்திருக்கிறோம். அந்நஃப்சுல் அம்மாரா பிஸ்ஸு, தீமைகளை ஏவுகின்ற உள்ளம். அந்நஃப்சுல் லவ்வாமா, தன்னை நொந்து கொள்ளுகின்ற உள்ளம். மூணாவது அந்நஃப்சுல் முத்துமஇன்னா, ஈடேற்றமானது. யா ஐயத்துவன் நஃப்சுல் முத்துமஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராவியத்தம் மர்தியா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உயர்ந்த உள்ளமே. அந்த உயர்ந்த உள்ளத்துக்கு அல்லாஹ்ட்ட அவ்வளவு பவர் இருக்கு. அது அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டு, அல்லாஹ் பொருந்திக் கொண்டால் ராவியத்தன் மர்தியா, அப்ப அது போகின்ற இடம் சுவர்க்கம் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அப்ப உயர்ந்த உள்ளம், அவனுடைய எண்ணப்பாடுகள், அவனுடைய உள்ளம் சிறப்பாக அமைகின்ற பொழுது அவனுக்கு அது நஃப்சுல் முத்மஇன்னா கொண்டு போய் சேர்க்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள், அவனுடைய நடவடிக்கைகள் பிரதிபலிப்பது நல்ல பிரதிபலனாக இருக்க வேண்டும். அவனிடத்திலே இருந்து நல்ல பிரதிபலன்கள் எதிர்பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் அதனை இபாதத்தாக கருதுகிறது. அவனுடைய நல்ல குணங்களை இபாதத்தாக கருதுகிறது. நாளை மறுமை நாளையிலே நன்மைகளை இருக்கின்ற பொழுது அவனுடைய நன்மையின் தராசிலே பாரமாக இருக்கின்ற ஒரு காரியம் என்றால் அல் அஹ்லாக், நல்ல குணங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நல்ல குணங்கள் தான் அவன தராசை, நன்மையின் தராசை என்ன செய்யும், பாரமாக்கி அவனை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனாலதான் நல்ல குணங்கள் இருப்பவர் தான் இந்த உலகத்திலே நல்ல காரியங்களிலே ஈடுபட முடியும். நல்ல காரியங்களிலே ஈடுபட முடியும். நல்ல குணம் உள்ளவர் தான் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்ய முடியும். நல்ல காரியம், நல்ல குணம் உள்ளவர் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல், செயல், அங்கீகாரம், அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை சிறப்பாக என்ன செய்ய முடியும், பின்பற்ற முடியும். நல்ல அஹ்லாக் உள்ளவரால் மாத்திரம்தான் இது முடியும். இப்ப நம்ம நோன்பு நோட்டிருக்கிறோம். நமக்கு நோன்பு தரப்பட்ட நோக்கம் என்ன? நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது பசியை உணர்வதற்காக, நோய் நிவாரணி, இப்படியெல்லாம் என்ன செய்வார்கள், சொல்வார்கள். அது காரணம், பிரதான காரணம் அல்ல. பசியை உணர்வதற்காக நோன்பு நோக்க வேண்டும் என்றால் பணக்காரன் மட்டும்தான் நோன்பு பிடிக்கணும் என்று அவர் தானே பசியை உணரணும். ஏழைக்கு பசி உணர்ந்தாச்சு தானே. நோய் நிவாரணி என்றால் யார் மாத்திரம் தான் நோன்பு பிடிக்கணும்? நோயாளர்கள் மட்டும்தான் நோன்பு பிடிக்கணும். அதல்ல பிரதான காரணங்கள். பிரதான காரணம் என்ன? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த குணம், அந்த நல்ல அஹ்லாக் நமக்கிட்ட இருக்கும். நான் என்ன செய்தாலும் யார் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான்? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்கப்பட்ட போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்கள், கஅன்னக அன் தஅபுதல்லாஹ, அல்லாஹ்வை நாங்க தொழோம், வணங்கோம். எப்படி? அல்லாஹ்வை நாங்கள் கண்களால் காணாவிட்டாலும் அவன் என்ன செய்கிறான்? எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த எண்ணத்தோட ஒருவர் இபாதத்தில் ஈடுபட்டால் அதுதான் இஹ்சான். அந்த அஹ்லாக் நமக்கு இருக்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்திலே ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள் அஹ்லாக் மிக பிரதானமானது. நாங்கள் அறிந்த பிரதானமான ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே மிம்பரிலே ஏறுகின்ற பொழுது ஆமீன் ஆமீன் 3 தடவை சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியமாக கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமாக நீங்கள் ஆமீன் சொன்னீர்களே, எதற்காக என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்தார்கள்? ஒன்று, நோன்பை சரியாக பயன்படுத்தாதவன், பெற்றோருக்கு நோவினை செய்பவன், நோன்பை பயன்படுத்தாதவன், அல்லாஹ்வுக்காக வேண்டி அவனுடைய பண்பை வெளியாக்காதவன், அஹ்லாக் அந்த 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 தியாகம் அவன்கிட்ட வரலன்னா அவன் நாசமாக போட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்தார்கள் ஆமீன் என்று சொல்லி. இரண்டாவது பாருங்க, நடைமுறை ரீதியாக பெற்றோர்களுக்கு சரியான பணிவிடை செய்து பெற்றோர்களை கவனிக்காதவர் நாசமாகி போகட்டும். சுபஹானல்லாஹ். இன்னொரு சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஹீம அன்புமான், ரஹீம அன்புமான், ஒருவர் நாசமாகி போகட்டும், நாசமாகி போகட்டும் என்று 3 தடவை சாபமிட்டார்கள். வக்கீல மன் யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் கேட்கிறார்கள், நாயகமே, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் யாருக்கு சாபமிடுகிறீர்கள் என்று கேட்டார்கள். காலமன் அத்ரக்கல் வாலிதை அஹதுஹுமா அவு கிலாஹுமா ஃபலம் யத்ஹுலில் ஜன்னா. ஒருவன் தன்னுடைய பெற்றோர் இருவரையுமோ, தாயையும் தந்தையும், அல்லது தாயையோ தந்தை ஒருவரையோ உலகத்திலே அவன் அடைந்து கொண்டும் அவர்களுடைய துவாவின் மூலம் யார் சுவர்க்கம் போகவில்லையோ அவன் நாசமாகி போகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நவுதுபில்லாஹி மினஹ். அஹ்லாக், அவனுடைய பண்பு பெற்றாரில் இருந்து. ஏனென்றால் அந்த பெற்றாருக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளை அந்த பெற்றார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க என்பதை அறிந்தவர் பெற்றாரை மூலமாக அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு நல்ல முறையில் அவர்கள் சந்தோஷப்படுகின்ற அடிப்படையிலே நடந்து அவர்களுடைய துவாவின் மூலமாக ஒரு பிள்ளை என்ன செய்வான்? சுவர்க்கம் போவான்.
பெற்றோருடைய துஆ மிக முக்கியமானது. ஆனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரிலர் ரப் ஃபீ ரிதல் வாலிதைன். அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்ளணுமா? பெற்றார்களுடைய பொருத்தத்திலே தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். ஒரு பிள்ளைக்கு பொருத்தம், நல்ல மனிதன் என்ற பெயர் யார் இருக்கணும்? முதல் பெற்றார்ட்ட இருக்கணும். பெற்றார்ட்ட இருந்தா தான் என்ன இருக்கும்? அல்லாஹ் கிட்ட இருக்கும். பெற்றார் பொருந்திக் கொண்டால் அல்லாஹ்வும் உங்களை பொருந்திக் கொள்கிறார். வசுகுத்துர் ரப் சுகுத்துல் ஃபீ சுகுத்தில் வாலிதைன். பெற்றார் நம்மளோடு கோபப்படும் காலமெல்லாம் யார் கோபப்படுறானா? அல்லாஹ் கோபப்படுகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அந்த பண்பு எங்கள்கிட்ட இருக்கணும். எங்களுடைய பெற்றாரை கவனிக்க வேண்டும் என்ற பண்பு இருக்கணும். தொழுகின்ற நாங்கள் ஒவ்வொரு நாளும் துஆ கேட்கிறோம் பாருங்க, ரப்பிர் ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்னை சிறுவயதிலே என்னுடைய பெற்றோர்கள் எப்படி இரக்கமாக அன்பாக பண்பாக வளர்த்தார்களோ அதே போல யா அல்லாஹ் நீயும் அவர்களுக்கு இரக்கம் காட்டு. அந்த பண்பு எங்கள்கிட்ட இருக்கும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். மூணாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முஹம்மது என்ற பெயர் கேட்டும் நபி அவருடைய பெயர் கேட்டு சலாம் ஸலவாத்து சொல்லாதவன் அவனுக்கும் நாசம் ஏற்படட்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது எங்களுடைய இந்த வெளிப்பாடு அஹ்லாக், எங்களுடைய நல்ல பண்புகளை காட்டுகிறது. அப்ப நாங்கள் நோன்பு நோட்டு இருக்கிறோம். இந்த நோன்பின் மூலமாக நாங்கள் வளர்க்கின்ற பண்பு தக்வா, இரையச்சம், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது.